வாங்காத்தா, நம்ம நால்வர் பெருமக்களுக்கு பெரும் திருவிழா நடத்துகிறாங்க. பேராவூரணி, புதுக்கோட்டையை சுற்றி, நெய்வேலி, எங்கே எங்கே அடியாருக இருக்காங்களோ, கோயிலில் இருக்கும்ல, உற்சவமூர்த்தியோட நால்வரும் எப்போவுமே இருப்பாங்க. அவங்களுக்கு அபிஷேகம், ஆராதனை எல்லாம் நடக்குது. நம்மளும் போய் பார்த்துட்டு வருவோம். அதாவது சாமிக்கு முதல்ல எண்ணெய் காப்பு, அப்புறம் எல்லா அபிஷேகங்களும், அப்புறம் மங்கள தீர்த்தம், அதுக்கு முன்னாடி சந்தன காப்பு, விபூதி அபிஷேகம். பாருங்கள் என்ன அழகாக அலங்காரமாக இருக்கா. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாரும் சாமி புறப்பாடு மாதிரி புறப்பாடாகி வீதி விழா வருவாங்க. அடியாருக பூரா திருவாசகம் படிச்சுக்கிட்டு பன்னீர் திருமுறை படித்து கோலாட்டமெல்லாம் அடிச்சுக்கிட்டு நிறைய சிவனடியார்கள், அப்புறம் நம்மளை மாதிரி சகோதரிகள், அம்மாக்க, ஆச்சிமாருக எல்லாரும் அங்கே இருக்கவங்க கூட எல்லாரும் வந்துடுவாங்க. அப்படி சாப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணி பெரிய விழா தான் நால்வர் விழா. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். பார்த்துக்கிட்டு இருக்கையிலே நமக்கு என்ன தோணும், தாமதமானவையெல்லாம் சீக்கிரமாக நடந்துக்கணுமே, கல்யாணம் கூடி வரணுமே, பிள்ளைய ஒத்துமையாக இருக்கணுமே, பிள்ளை பிறக்கணுமே நினைப்போம்ல. பாருங்கள், சுவாமிக்கு எல்லாம் அலங்காரம் முடிச்சு மேடையில் வச்சு தீப ஆராதனை நடக்குது. அம்புட்டு பேரும் அவங்க அவங்க என்னென்ன தெரியுமோ, ஒருத்தர் வந்து சிவபுராணம் படிக்கிறாங்க, ஒருத்தர் பன்னிரு திருமுறை படிக்கிறாங்க, எல்லாம் கலந்து அப்படி படிக்கிறாங்க. சாமி அலங்காரமாக எப்படி தரிசனம் தரா பாருங்க. அருமையாக இருக்குல்ல சிவபுராணம் அப்படி படிக்கிறாங்க. தொல்லை எனும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊர் திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாய் நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் இறைவனடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி வெல்க, சீரா பெருந்துறை நம் சிவனடி வெல்க. சிவன் அவன் சிந்தையில் நின்று அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை முழுதும் சிவபுராணம் தன்னை சிந்தை அப்படி படிக்கிறாங்க பாருங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றின்னு சந்தோஷமா கிட்டத்தட்ட 500 1000 பெருமக்கள் நின்று எப்படி அற்புதமாக ஆனந்தமாக சுவாமிக்கு அர்ச்சனை நடக்குது. காலையிலேருந்து எல்லாரும் சிவமயமாக இருக்காங்க. சுவாமி வந்து இந்த அர்ச்சனை முடிச்சுட்டு எல்லாம் எப்போ சாமி புறப்பாடு ஆயிடுச்சு. நால்வர் பெருமக்களும் எல்லாரும் கொடியோட பாருங்கள், தேர் ரதம் கொடி எல்லாம் எடுத்துட்டு ஒவ்வொரு ரதத்துலேயும் அப்பர் சுந்தர் மாணிக்க வாசகர்.
எல்லாரும் வீதி உலா வராங்க. அவங்க பூரா கொடி பிடிச்சிட்டு வராங்க, சங்கு ஊதிட்டு வராங்க. நிறைய பேர் புஸ்தகங்களை பன்னிரு திருமுறை, திருவாசகம் எல்லாத்தையும் தலையில் சுமந்துக்கிட்டு வராங்க பாருங்க. சிவமே தானே உலகம். அவங்களாம் சிவனை தொழுது குருமார்களானாங்க. 63 நாயன்மார்களில் இவங்க 4 பேர் இருக்காங்கல்ல, அப்பர் சுந்தர், மாணிக்க வாசகர் ரொம்ப முக்கியமானவங்க. அதெல்லாம் கொடி பாருங்க, மஞ்சள் கொடி பிடிச்சிக்கிட்டு எல்லாரும் திருநாறு கொடுத்துக்கிட்டு அப்படி வராங்க. எல்லாரும் ஒருத்தர் காலை ஒருத்தர் தொட்டு கும்பிட்டுக்கிட்டு அற்புதமான பேராவூரணி, நெய்வேலி, புதுக்கோட்டை சுற்றி இப்போ ரொம்ப திருப்புகழ் நிறைய பரவிக்கிட்டு இருக்கு. திருவாசகம் நல்லா படிக்கிறாங்க, நிறைய விழாக்கள் நடத்துகிறாங்க, நடத்துகிறவங்களுக்கு நிறைய பரிசுகள் கொடுக்குறாங்க. அந்த பரிசுகளுக்கான தொகையை டொனேஷன் மாதிரி கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா வந்து ஆன்மீகம் வந்து ரொம்ப அதிக அளவில் இப்போ இந்த 24வது நூற்றாண்டில் பொற்காலம். அது மாதிரி என்ன சொல்கிறது, நம்ம வாழ்கிற காலம் பொற்காலம். அதனால தான் இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. அற்புதம், அற்புதம்.